அந்த பெருந்தன்மை முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஏன் இல்லை? அன்னைக்கு உங்க தகப்பனாருக்கு அங்க சமாதி வைக்கணும் அப்படின்னு நீங்க கோர்ட்டுக்கு போனீங்க. அதை ஏற்றுக்கொண்டு மரியாதைக்குரிய எதிர்கட்சி தலைவர் இன்னைக்கு திரு Edapadi யார் அவர்கள் செஞ்சார் இல்ல, அந்த பெருந்தன்மை கூட உங்கள்ட்ட கிடையாது. அப்படின்னா நீங்க சுத்த ஹிந்து விரோத தீய சக்தி.
இல்ல, அதுக்கு தான் சொல்றாரு.
அதுதான் நான் சொல்றேன், அவர் தீ ஹிந்து.
அவசர தீர்ப்பை எதிர்த்து கண்ணகி வாழ்ந்த மண்ணுங்கிறாரு. அவசர தீர்ப்பை எதிர்த்து நீதிக்காக போராடிய கண்ணகி.
அது ஏத்துன்னு இருக்காங்களா? Has Supreme Court accepted it? பிறகு பார்த்துக்கோன்ட்டாங்க. அப்போ அவங்க அதுக்கு எதிராக ஒரு தடையாணையோ ஏதோ தீர்ப்போ கொடுக்காத பொழுது இன்னைக்கு கரன்சியில் இருக்கிறது எது? High court judgment. அப்போ அந்த ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க செயல்படுத்தலைன்னா சட்டவிரோதமா நீங்க தானே செயல்படுறீங்க. ஆகவே இவர்கள் ஹிந்து விரோதிகள். அதனால ஹிந்து கோவிலுக்கு வந்திருக்க இந்த நீதிமன்றத்தை, அது மட்டும் இல்லை, முஸ்லிம்கள் யாரும் அப்ஜெக்ட் பண்ணல.